எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் இன்ஸ்டன்ட் ரவா ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அரிசி ஊற வைக்கணும், தேங்காய் சேர்க்கணுங்கிற தேவையே இல்லை. பதினஞ்சு நிமிஷம் நம்ம இந்த ரவையை ஊற போட்டுட்டு அரைச்சிட்டு உடனே நம்ம இந்த ஆப்பம் செய்யலாம். சாதம் தவிர்த்துட்டு நீங்கள் விரதம் இருக்கிறப்ப டிஃபன் சாப்பிட்ணுன்னாலோ இல்லை அமாவாசை, மகாலயபட்சம் அந்த மாதிரி நேரங்களில் ராத்திரி டிஃபன் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அரிசியெல்லாம் ஊற வைக்காமல் டக்குன்னு நம்ம நினச்ச நேரத்தில் இந்த டிஃபன் செய்யலாம். இதுக்கு எந்த சைடிஷ் வேணாலும் உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான இந்த ரவா ஆப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரவா ஆப்பம் செய்யறதுக்கு எல்லாமே ஒரே சமமான அளவு கப்பில் தான் நம்ம அளந்துக்கணும். இப்போ ஒரு முக்கால் கப்பு நான் கெட்டி அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். மீடியம் சைஸ் அவல் கூட எடுத்துக்கலாம். ஏதாவது கருப்பு கருப்பாக அவல் இருந்தால் அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா ரெண்டு முறை தண்ணியில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நம்ம சுத்தம் பண்ணணும். அது கெட்டி அவல் அப்படிங்கிறப்ப தான் நிறைய அழுக்கு இருக்கும். அதனால் நல்லா தேய்ச்சி நான் க்ளீன் பண்ணுறதே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு முறை தண்ணியில் அவலை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் எந்த கப்பில் அவல் அளந்தோமோ அதே கப்பால் ஒரு கப்புக்கு உப்புமா ரவை எடுத்துக்கலாம். அது வறுத்ததோ வறுக்காதோ எது வேணால் இருக்கலாம். அவல் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா இட்லி அரைக்கிறதுக்கு, ஆப்பம் அரைக்கிறதுக்கு சாதம் வடித்த சாதத்தை சேர்ப்பாங்க. சாதம் சேர்த்தா ஆப்பம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அவல் சேர்த்தாலும் அதே மாதிரி இருக்கும். அதனால தான் அவல் சேர்க்குறோம். இப்போ ரவையை சேர்த்தாச்சு. அதே கப்பால் அரை கப்புக்கு புளிச்ச தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா இதை ஊற வைக்கணும். நல்லா ஒரு தடவை கரண்டியால் மிக்ஸ் பண்ணி அவல் ரவை எல்லாமே நல்லா அந்த தயிர் கூட மிக்ஸ் ஆகிட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை அவ்வளோ மிக்சி ஜாரில் மாற்றிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கெட்டியாகவே இருக்குது. நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அப்படியே எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அவ்வளோதான், இந்த அரைக்கிற டைம் தான். அதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் செஞ்சுடலாம். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எதுக்காகனா அந்த கலர் நல்லா கிடைக்கும். இன்னொரு அரை கப்பு தண்ணி சேர்த்து பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதை நீங்கள் உடனேவும் ஆப்பமாக செய்யலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து காமிக்கிறேன். இன்னுமே உங்களுக்கு திக்காயிடும் பாருங்களேன். இந்த மாதிரி இருக்குது இல்லையா, ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா திக்காயிடும். ஜாரில் அலம்பி வச்சு கொஞ்சம் தண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுறேன். நீங்கள் ஈனோ பவுடர் இருந்தால் ஒரு டீஸ்பூன் போடலாம். பேக்கிங் பவுடர் அப்படின்னா சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சமையல் சோடா சேர்த்ததுனால அது கூட கொஞ்சமாக நம்ம எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்தா தான் அந்த பேக்கிங் சோடா ஆக்டிவேட் ஆகும். இது முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வெறும் பேக்கிங் சோடா போட்டு தண்ணி போடுறத விட கொஞ்சம் எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்திங்கன்னா பாருங்கள், அந்த நுரைக்கிற தன்மை இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இப்போ எடுத்து பாருங்கள். முதல்ல நான் அரைச்சி காமிக்கிறப்ப நல்லா ஓரளவு லிக்விடாக தான் இருந்தது. இப்போ கெட்டியாக ஆனதுனால பத்து நிமிஷத்தில் அப்படியே நல்லா கெட்டியாக எடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக போடுற தோசை அளவுக்கு தான் இருக்கணும், தோசை மாவு பதத்தில். இப்போ நான் நான்ஸ்டிக் எடுத்துன்னு இருக்கேன். இரும்பு தவாலையும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். நான் நான்ஸ்டிக் எதுக்காக எடுத்திருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கரண்டியால் நான் மாவு போட்டோடனே இதில் ஹேண்டில் இருக்கிறதுனால அப்படியே லேசாக உங்களுக்கு ஒரு ரவுண்டாக ஷேக் பண்ணுறேன். ரொம்ப இரும்பு கல் வெயிட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்மளால் ஷேக் பண்ண முடியாது, அதுக்காக தான். ஆனால் தாராளமாக நீங்கள் இரும்பு தோசை கல்லையும் போடலாம். நல்லா இந்த மாதிரி ஹோல்ஸ் வரணும். ஹோல்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு மூடி கரெக்டாக ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் தொட்டு பார்த்தீங்கன்னா மேலே அந்த கையில் மாவு ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலே நல்லா அந்த ஆப்பம் வெந்துடுத்துன்னு அர்த்தம். பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ இன்னொன்று நான் போட்டு காமிக்கிறேன். கரண்டியால் போட்டு மாவை விட்டதுக்கப்புறம் தேய்க்கக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த ஹேண்டிலால் மெல்ல திருப்புறேன். நீங்கள் ஆப்பச்சட்டிலையும் செய்யலாம். நான் கொஞ்சம் இது ஊத்தப்பம் மாதிரி செய்கிறேன். ஆப்பம் அப்படின்னாலே என்னென்னா நிறைய ஹோல்ஸ் இருக்கணும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அதை தான் நம்ம ஆப்பம்னு சொல்லுவோம். அதனால் நான் இன்றைக்கி தோசை தவா மாதிரி நான்ஸ்டிக்லேயே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதை திருப்பி போட்டு நம்ம வேக வைக்கக்கூடாது, ஒரு பக்கம் தான் வேக வைக்கணும். இதுலேயும் பாருங்கள் நிறைய ஹோல்ஸ் வருது. ஒரு வெந்த சாதத்தை சேர்க்காமலேயே அவல் சேர்த்து எந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ரவா ஆப்பம் செஞ்சு காமிச்சாச்சு பாருங்கள். நிறைய பேர் மகாலய பட்சத்தில் பதினஞ்சு நாளும் டிஃபன் நைட் பண்ணுறப்ப ஏதாவது டிஃபன் ரெசிபி போடுங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் லைக்ஸ் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா மகாலயபட்சம் டைமில் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி டிஃபன்லாம் செய்யலாம். அந்த கலர் பார்த்தீங்களா, சர்க்கரை நம்ம போட்டதுனால அந்த புளிச்ச மாவில் எப்படி ஒரு கலர் வருமோ அந்த அளவுக்கு இன்ஸ்டன்ட் மாவுலேயே கலர் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பொதுவாக வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து நைட்டில் வந்து ஒரு இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா என்ன டிஃபன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபன் ரெசிபி. இதில் பாருங்கள், விரத காலங்களில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு சட்னி சைடிஷ்ஷாக வச்சு அரைச்சி சாப்பிட்லாம். உளுந்து, தக்காளி, தேங்காய், வெங்காயம், பூண்டு எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி சட்னி எப்படி அரைக்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த ஆப்பம் எடுத்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் உடனே இந்த வீடியோ பார்த்தோன்னே செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.